My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கோவில் நிலங்களை ஆக்கிரமித்த 17,450 பேர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கோவில்கள் பாதுகாப்பு புனரமைப்பு தொடர்பாக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்குகளை நீதிபதிகள் மகாதேவன், ஆதிகேசவலு அடங்கிய சிறப்பு அமர்வு விசாரித்து வருகிறது. இந்த வழக்கில் 2021 ஜூனில் தமிழக அரசுக்கு 75 உத்தரவுகளை நீதிமன்றம் பிறப்பித்தது. அந்த உத்தரவுகளை அமல்படுத்தியது தொடர்பாக தமிழக அரசு அறிக்கை தாக்கல் செய்தது. அந்த அறிக்கையில் கோவில்கள் சொத்து குறித்து 2021 ஜூன் முதல் இதுவரை 351 கோவில்களில் அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். 4 பறக்கும் படைகள் இதுவரை 179 கோவில்களில் ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளன. மாநிலம் முழுவதும் உள்ள 13,000 கோவில்களில் ஒரு கால பூஜை திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் அரசு மானியம் 1 லட்சம் ரூபாயிலிருந்து 2 லட்சம் ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. 2023 ஜனவரி முதல் 2024 ஜனவரி வரை கோவில்கள் திருப்பணிக்காக அரசு மானியமாக 101 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. 1000 ஆண்டுகள் பழமையான கோவில்கள் பராமரிப்புக்கு 2024-25 ஆண்டில் 100 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கோவில் சொத்துக்களை தணிக்கை செய்ய தனி இயக்குனர் நியமிக்கப்பட்டுள்ளார். கோவில்களுக்கு சொந்தமான நிலங்கள் அளவீடு செய்யப்பட்டு கோவில் நிலங்களை ஆக்கிரமித்த 17,450 பேருக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. காணாமல் போன 1424 திருமேனிகளில் 273 திருமேனிகள் மீட்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.